அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய சரித்திர புகழ் மிகுந்த ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக அருமையண்ணன் வி என் வேணுகோபால் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா அன்பார்ந்த சகோதர சகோதரிகளும் ஒரு கடல் அலையாக இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றார். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், அதனுடைய காஞ்சிபுரத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கே எஸ் பாபு அவர்களே, அதே போல நம்முடைய செங்கல்பட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேதா சுப்பிரமணியம் அவர்களே, சென்னை கிழக்கினுடைய தலைவர் சாய் சத்யன் அவர்களே, சென்னை மேற்கு மனோகரன் அவர்களே, அமமுக கட்சியினுடைய ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் ஆர் பி பெருமாள் அவர்களே, ஆற்றல் மிகுந்த நம்முடைய பாட்டாளிகள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் சிவமங்கலம் ரமேஷ் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் காஞ்சி கண்ணன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தமிழகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி இருக்குது. காரணம், டி ஆர் பாலு அவர்கள் இங்கே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக டி ஆர் பாலு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த முறை ஸ்ரீபெரும்புதூரே திரண்டு நிற்கிறது. நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும். நமக்கு ஒரு எளிமையான, உண்மையான, மக்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அண்ணன் வி என் வேணுகோபால் அவர்கள் வேண்டும். சைக்கிள் சின்னத்திலே வேண்டும். பாட்டாளிகளுடைய சின்னம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம், அமமுகவுடைய சின்னம், எல்லா மக்களுடைய சின்னம் இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல சைக்கிள் சின்னம் ஐயா. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னும் வெறும் இருபது நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. நம் அனைவரும் கூட கடுமையாக உழைக்க வேண்டிய இந்த இருபது நாட்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், நம்முடைய மோடி ஐயா தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். சந்தேகம் யாருக்கு இல்லைங்க, எல்லோருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வருகின்றார். அது மோடி அவர்கள் சாதாரணமா வரலீங்க, நானூறு எம்பிக்களை தாண்டி வருகின்றார். ஒரு தனி பெரும்பான்மையோடு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சிக்கு வரப்போகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக நல்லாட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த ஐந்தாண்டுகள்ல மோடி அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னும் கடுமையான, இதுவரை அரசியல் காரணங்களுக்காக யாரும் எடுக்க துணிந்த முடிவுகளை நம்முடைய அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் எடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை நம்முடைய ஆட்சி என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையை அடியோடு மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு ஆட்சியிலே அமரப்போகின்றோம். உலகம் பார்க்கக்கூடிய உத்தம தலைவராக, உலக நாடுகள் எல்லாம் உற்றுநோக்கு பார்க்கக்கூடிய நாடாக இன்னைக்கு பாரத நாடு இருக்குதுங்க ஐயா. அதனால் இந்த தேர்தலை நீங்க சாதாரணமா எடுக்கக்கூடாது.
இங்கே அண்ணன் வேணுகோபால் அவர்களை தவிர, சைக்கிள் சின்னத்தை தவிர யார் ஜெயித்தாலும் கூட எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பது பேர்த்துல ஒருத்தர். அதனால எந்த பிரயோஜனமும் ஸ்ரீபெரும்புதூருக்கு வரப்போவதில்லைங்க. ஆனா அண்ணன் வேணுகோபால் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது உங்களுடைய நல்லாசியோடு ஆளும் கட்சியினுடைய வரிசையிலே நானூறு நபர்களை ஒருவராக அமரப்போகின்றார். எந்த குறையாக, எந்த பிரச்சனையாக, எதுவாக இருந்தாலும் கூட மத்திய அரசிற்கு காதாக, ஒரு பாலமாக மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் இங்கு நன்றாக நடத்தி காட்டுகின்றார்களா, மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் மத்திய அரசிற்கு தெரியப்படுத்தி அதை வேகமாக சரி செய்யக்கூடிய முழு வல்லமை அண்ணன் வேணுகோபால் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த சரித்திர தேர்தலை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆட்சிக்கு வரப்போகின்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. நம்முடைய பிரதம மந்திரியாக மறுபடியும் அமரப்போகின்றவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்கு வேற எந்த கட்சிக்கு போட்டீங்கன்னா கூடங்கம்மா, அந்த வாக்குக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. இந்த தொகுதியில சைக்கிள் சின்னத்திற்கு போடக்கூடிய வாக்குக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அதன் மூலம் மட்டும் மட்டும்தான் வளர்ச்சி இங்கே எட்டி பார்க்கும். அதன் மூலமாக மட்டும்தான் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பகுதிக்கு செல்லும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், பத்தாண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார். நான் இரண்டு விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். பத்தாண்டு காலத்திலே மோடி அவர்கள் செய்த பத்து விஷயங்கள் என்ன? நீங்க எதுவுமே நான் வச்சுக்கலாம் கூட சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தொண்டர்களே, அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது மோடி அவர்கள் செய்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நீங்க நான் வச்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று மாத காலமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. முப்பத்தி மூன்று காலமாக எல்லாம் தவறுதான் பண்ணியிருக்கிறாங்க, சரியா எதுவுமே பண்ணலீங்க. ஆனா தவறு செஞ்சதுல முக்கியமான பத்து விஷயங்களை உங்கள் முன்னால் சொல்கின்றேன், அதே நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. யாரு கேட்டாலும் கூட அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஐயா, இந்த பத்தாண்டுகள்ல நம்முடைய முதல் சாதனை என்னன்னா பொருளாதாரத்துல. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த நாடு பொருளாதாரத்துல பதினோராவது இடத்துல இருந்தது. இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து பொருளாதாரத்திலே ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல பொருளாதாரத்துக்கு மூன்றாவது இடத்துக்கு செல்ல போகின்றோம். இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஏதோ ஒரு தொழில் பண்றோம், யாருக்கோ வேலை பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்குமே பிள்ளை குட்டிக்கு இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. பொருளாதாரத்திலே நாடு வளர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய கையிலே வருமானம் வரும் என்பதை நீங்கள் எந்த விதத்திலும் கூட மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரத்திலே தொடர்ந்து இந்திய நாடு வளர வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி என்பது நம்முடைய முதல் விஷயம். இந்த பத்தாண்டு காலத்துல நாம் செய்திருப்பது. திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க இந்த முப்பத்தி மூணு மாசத்துல? முப்பத்தி மூன்று மாதத்திலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய முதல் சாதனை என்னன்னாங்க, மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இருப்பது. மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை எட்டரை லட்சம் கோடியாக, இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகத்தை மாத்திருக்கிறான். ஒரு பக்கம் மோடி அவர்களை பாருங்க, பதினோராவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு நாடு போயிருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, கடன் வாங்குவதில் மூன்றாவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு போயிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டாவது மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை, தமிழகத்திற்கு மட்டுமே சிறு குறு வியாபாரிகள் இருக்கிறாங்க. முத்ரா கடன் திட்டம் மூலமாக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு, இரண்டு லட்சம் கோடி ரூபாய் சிறு குறு யாரெல்லாம் நம்முடைய தொழிலதிபர்கள் இருக்கின்றார்களோ, லேத்து பற்றையிலிருந்து சாதாரணமா யாரு தொழில் பண்றாங்களோ, வங்கியில போய் ஒரு எளிதாக கடன் வாங்க முடியாது என்று நினைக்கின்றார்களோ, அவர்களுக்காக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன். ஸ்ரீபெரும்புதூர் நமக்கு தெரியும், இது ஒரு தொழில் நகரம். முத்ரா கடன் திட்டத்திலே அதிகமாக பயன்பெற்றக்கூடிய ஒரு மாவட்டம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டங்கள். இது ஒரு பக்கம் மக்களுக்காக கடன் உதவி முத்ரா கடன் திட்டம் மூலமாக, சாலையோர வியாபாரிகளுக்கு சுவநிதி திட்டம் மூலமாக யாருக்கெல்லாம் என்ன வேண்டுமோ மத்திய அரசு செய்திருக்கின்றார். திமுக அரசுடைய சாதனை என்னங்க? சொத்து வரி உயர்வு இல்லைங்களா, பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, எந்தெந்த வரி இருக்கோ எல்லாத்தையும் உயர்த்தி திமுகவினுடைய கோபாலபுரம் அவர்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொண்டார்கள். அதான் அவர்களுடைய சாதனை. இந்த இரண்டாவது விஷயத்தை நீங்க மறந்துவிடக் கூடாதுங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, விவசாய கௌரவ நிதி. மூன்றாவது விஷயம், நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்கிறாங்க. இதுவரை பதினைந்து தவணையிலே தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் தமிழகத்துல நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னங்க? விவசாய நண்பர்கள் அவருடைய நிலத்தை சிப்காட் எடுப்பதற்காக வந்தால் அதை எதிர்த்து போராட்டம் பண்ணா விவசாயிகள் மீது இந்தியாவிலே ஒரு அரசு குண்டா சட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்துல திருவண்ணாமலையில போட்டிருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு எதிராக அரசாக முற்றிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாறி இருக்கிறது. நீங்கள் இதை மறந்துவிடக் கூடாது சகோதர சகோதரர்.